நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்க அப்படின்னா சராமரியாக தாக்கியிருக்காங்க India. அதுவும் கண்கள் சிவந்த India கடுமையாக தாக்கி பேசியிருக்காங்க. இது எந்த விஷயத்தில் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒத்துழைக்கிறோம், நாங்கள் வந்து நாடு கடத்துகிறோம் அப்படின்னு பாகிஸ்தான் வந்து திடீரென அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்கு. இதன் பின்னணியில் இருக்கும் காரணங்களையும் தெரிஞ்சுக்கலாம். அதே போல வழிக்கு வந்திருக்கு China, India வுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து ஆதரவு குவிஞ்சிருக்கு. இது எந்த விஷயத்தில் அப்படிங்கிறதை நாம் இந்த வீடியோலேயே தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து ஃபாலோ பண்ணலைனாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பிரேசிலில் பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் மாநாடு நடைபெற்றது நண்பர்களே. அதில் பங்கேற்ற நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் வந்து தீவிரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை கடுமையாக கண்டித்து பேசியிருக்காங்க. மேலும் தீவிரவாத விவகாரத்தில் நிச்சயம் இரட்டை நிலைப்பாடு இருக்கவே கூடாது அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் பேசியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தீவிரவாதம் அப்படிங்கிறது மனித குலத்துக்கே எதிரானது அப்படின்னும் இதுக்கு வந்து கடுமையான நடவடிக்கை வந்து தேவை அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் வலியுறுத்தியிருக்காங்க. பிரேசில் நாட்டுடைய ரியோ டி ஜெனீரோவில் நடைபெற்ற பதினேழாவது பிரிக்ஸ் மாநாட்டில் பிரதமர் Modi அவர்கள் பங்கேற்றாங்க. இந்த மாநாட்டில் பயங்கரவாத பிரச்சனை குறித்து பிரதமர் Modi அவர்கள் பேசினாங்க. அப்பதான் காஷ்மீர்ல பஹல்காம்ல அண்மையில நடந்துச்சுலே பயங்கரவாத தாக்குதல், அதை சுட்டிக்காட்டி அந்த மாநாட்டில் வந்து பிரதமர் Modi அவர்கள் பேசியிருக்காங்க. அதாவது அமைதி மற்றும் பாதுகாப்பு மற்றும் உலகளாவிய நிர்வாகத்தின் சீர்திருத்தம் அப்படிங்கிற குறித்து பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பிரதமர் Modi அவர்கள் உரையாற்றியிருக்காங்க. அப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமைதி மற்றும் சகோதரத்துவத்திற்கான India வுடைய உறுதிப்பாட்டை மீண்டும் நான் வலியுறுத்துறேன். மேலும் பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒருங்கிணைந்த சர்வதேச நடவடிக்கைக்கு நான் வந்து அழைப்பு விடுக்கிறேன் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த மாநாட்டில் பஹல்காம் தாக்குதல் குறித்து நேரடியாகவே பிரதமர் Modi அவர்கள் பாகிஸ்தானை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறாரு, கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறாரு. இது தொடர்பாக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மனித குலம் எதிர்கொள்ளும் மிக மோசமான சவால்கள்ல பயங்கரவாதமும் ஒண்ணு. சமீபத்துல பஹல்காம்ல India வந்து மனிதாபிமானமற்ற மற்றும் கோழைத்தனமான பயங்கரவாத தாக்குதலை எதிர்கொண்டாங்க. இது வந்து மனித குலம் மீதான தாக்குதல். அதே போல இங்க வந்து இரட்டை நிலைப்பாடுகள் இருக்கு. இந்த இரட்டை நிலைப்பாடுகளுக்கு இடமே இல்லை. எந்த ஒரு நாடாவது பயங்கரவாதத்துக்கு நேரடியாக அல்லது மறைமுகமான ஒரு ஆதரவை கொடுத்தாங்கன்னா அதுக்கான விலையை வந்து அது கொடுக்க வேண்டி இருக்கும். பயங்கரவாதத்துக்கு எதிராக தடைகளை விதிப்பதில் நாம வந்து தயக்கமே காட்டக்கூடாது. பயங்கரவாதத்தால பாதிக்கப்பட்டவர்களையும் அதை ஆதரிப்பவரையும் நிச்சயம் ஒரே மாதிரி நம்ம எடை போட முடியாது அப்படின்னு சொல்லி China வையும் பாகிஸ்தானையும் ஒரு சேர வெளுத்து வாங்கியிருக்கிறாரு. கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறாரு பிரதமர் Modi அவர்கள். மேல என்ன சொல்றாருன்னா, தனிப்பட்ட அல்லது அரசியல் ஆதாயத்திற்காக பயங்கரவாதத்துக்கு ஆதரவு அளிப்பதை ஏற்கவே முடியாது. அனைத்து நாடுகளும் வந்து தீர்க்கமாக செயல்பட வேண்டும். மேலும் மகாத்மா காந்தி மற்றும் கௌதம புத்தரின் போதனைகளால் ஈர்க்கப்பட்டு India வந்து அமைதியுடைய வழியை தொடரும். சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் மனித குலத்துடைய நலனுக்கு அமைதியே சிறந்த வழி அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் பேசியிருக்காங்க.
இதுக்கு முன்னதாக சர்வதேச நிர்வாக கூட்டமைப்புல விரிவான சீர்திருத்தங்களுக்கு பிரதமர் அழைப்பு விடுத்திருந்தாரு. இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டின் முடிவுகளை எடுப்பதில் தென்கிழக்கு நாடுகளுக்கு பிரதிநிதித்துவம் தேவை அப்படின்னு வலியுறுத்தினாரு. உலகின் இரட்டை நிலைப்பாடுகளால தென்கிழக்கு நாடுகளே அதிகம் பாதிக்கப்படுவதாகவும் Modi அவர்கள் சொல்லியிருந்தாங்க. மேலும் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிரிக்ஸ் நாடுகள் கூட்டாக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அனைத்து பயங்கரவாத செயல்களும் கிரிமினல் நடவடிக்கை அப்படின்னும் நியாயமற்றது அப்படின்னும் பிரிக்ஸ் மாநாட்டு அறிக்கை குறிப்பிட்டது. மேலும் பயங்கரவாதத்தை அதன் அனைத்து வடிவங்களையும் எதிர்த்து போராடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஜம்மு காஷ்மீர்ல இருபத்தி இரண்டாம் தேதி நடந்த பயங்கரவாத தாக்குதலை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு பிரிக்ஸ் மாநாட்டில் பேசியிருக்காங்க. மேலும் இதுல இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டாங்க மற்றும் பலர் காயமடைஞ்சாங்க. பயங்கரவாதத்துக்கு எதிராக எந்த ஒரு சகிப்புத்தன்மையும் இருக்கக்கூடாது, பயங்கரவாதத்தை எதிர்ப்பதில் இரட்டை நிலைப்பாடுகள் இருக்கவே கூடாது அப்படின்னும் அந்த மாநாட்டில் வந்து சொல்லப்பட்டிருந்துச்சு. மேலும் பயங்கரவாதத்தை வந்து எந்த ஒரு மதத்தோடையோ அல்லது நாட்டோடையோ தொடர்பு படுத்தக்கூடாது அப்படின்னும் அந்த பிரிக்ஸ் மாநாட்டில் வந்து வலியுறுத்தப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில தான் கிடைக்கிற இடத்துல எல்லாம் பாகிஸ்தான் எப்படி போய் India மேல தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அதே வேளையில India வந்து நமக்கு எந்த மேடை கிடைச்சாலும் சரி தீவிரவாதத்துக்கு எதிராகவும் பயங்கரவாதத்துக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாட்டையும் துணிச்சலோட கடுமையாக தாக்கி பேசிட்டு வர்றாங்க. அது யார் என்ன எத்தனை நாட்டு தலைவர்கள் இருந்தாலும் பரவாயில்ல, அதை பத்தி நாங்க கவலைப்பட மாட்டோம். எங்க நாட்டு மேல எங்க நாட்டு மக்கள் மேல தீவிரவாத தாக்குதல் நடந்ததுனால நாங்க எப்ப யாருக்கும் பயப்படாம துணிச்சலாக பேசுவோம் அப்படிங்கிறத மீண்டும் நம்முடைய India வந்து நிரூபிச்சிருக்காங்க. நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் வந்து பிரிக்ஸ் மாநாட்டுல அப்படியே ருத்ர தாண்டவம் ஆடி இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். China வுடைய அதிபர் ஜி ஜின்பிங் அவர்கள் அந்த பிரிக்ஸ் மாநாட்டில் இருக்கும்போதே India வந்து கடுமையாக தாக்கி பேசியிருக்காங்க. இது உலக நாடுகளே வந்து பிரமிக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால பயங்கரவாதத்துக்கு எதிராக குரல் கொடுக்கறதுக்கு நாங்க ஓய மாட்டோம் அப்படிங்கிறத India வந்து இதன் மூலமாக மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க. இதே வேளையில பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்குன்னா India கிட்ட அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்கு. தீவிரவாதிகளை நாங்க India வுக்கு நாடு கடத்துறோம் அப்படின்னு இப்போ வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. பல சர்வதேச தீவிரவாதிகள் பாகிஸ்தான்ல இருக்கும் நிலையில அவங்கள நாடு கடத்துறதுக்கு India வந்து தீவிரமாக முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. இருந்தாலும் பாகிஸ்தான் வந்து தொடர்ந்து மறுத்துட்டு வருது. இதற்கிடையில தான் சர்வதேச தீவிரவாதிகளான ஹபீஸ் சையத் மற்றும் மசூத் அசார் ஆகியோரை நாடு கடத்துவதில் எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு பாகிஸ்தானுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் பிலாவல் பூட்டோ அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. பல காலமாகவே எல்லை தாண்டிய தீவிரவாதத்துக்கு பாகிஸ்தான் ஆதரவு அளிச்சுட்டு வருது. India வில் நாச வேலையில ஈடுபடும் தீவிரவாதிகளுக்கு பாகிஸ்தான் உதவி செஞ்சுட்டு வருது. மும்பை தாக்குதல் உள்ளிட்ட தீவிரவாத தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட பல தீவிரவாதிகள் பாகிஸ்தான்ல தான் இருக்காங்க. அவங்கள நாடு கடத்துறதுக்கு India தீவிரமாக முயற்சி செய்யறாங்க. இருந்தாலும் பாகிஸ்தான் அதுக்கு முட்டுக்கட்டை போட்டுட்டு தான் வருது. இதற்கிடையில தான் சமீபத்துல செய்தியாளர்களிடம் பாகிஸ்தானுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் பிலாவல் பூட்டோ அவர்கள் பேசியிருக்கிறாரு. மொத்தமாக நேர்மாறான சில கருத்துக்களை வந்து அவர் சொல்லியிருக்கிறது தான் ஆச்சரியப்படுத்தியிருக்கு. அதாவது ஹபீஸ் சையத் மற்றும் மசூத் அசார் போன்ற பயங்கரவாதிகளை India வுக்கு நாடு கடத்துறதுக்கு பாகிஸ்தான் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை அப்படின்னும் பரஸ்பர நம்பிக்கையை ஏற்படுத்த இது போன்ற நடவடிக்கைகளுக்கு தாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு.
மேல அவர் என்ன சொல்றாருன்னா, India வந்து ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு முன் வந்தாங்கன்னா பாகிஸ்தான் வந்து குறிப்பிட்ட நபர்களை இந்தியாவுக்கு நாடு கடத்த தயாராக இருக்கு. லஷ்கர் இ தொய்பா தலைவர் ஹபீஸ் சையத் மற்றும் ஜெய்ஷ் இ முகமது தலைவர் மசூத் அசார் ஆகியோரை இந்தியாவுக்கு நல்லெண்ண அடிப்படையில் நாடு கடத்த பாகிஸ்தான் தயாராக இருக்கு. விரிவான பேச்சுவார்த்தை நடத்தணும்னா நிச்சயம் இதெல்லாம் நடக்கும். இது போன்ற நடவடிக்கைகளை பாகிஸ்தான் வந்து நிச்சயம் எதிர்க்காது அப்படின்னு அவர் பேசியிருக்கிறாரு. லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது ஆகிய இரண்டு அமைப்புகளும் பாகிஸ்தான்ல தடை செய்யப்பட்டிருக்கு. டுவெண்ட்டி சிக்ஸ் பார் லெவன் மும்பை தாக்குதலின் முக்கிய குற்றவாளியான ஹபீஸ் சையத் தற்போது பயங்கரவாதத்துக்கு நிதி திரட்டிய வழக்குல முப்பத்தி மூணு ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு வர்றான். மற்றொரு தீவிரவாதியான மசூத் அசார் இந்தியாவின் மிகவும் தேடப்படும் பயங்கரவாதிகள்ல ஒருவன். ரெண்டாயிரத்தி ஒன்று நாடாளுமன்ற தாக்குதல், டுவெண்ட்டி சிக்ஸ் பார் லெவன் மும்பை தாக்குதல், ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தான்கோட் விமானப்படை தளம் மீதான தாக்குதல் மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது புல்வாமா குண்டுவெடிப்பு உள்ளிட்ட பல பெரிய தாக்குதலுடன் தொடர்புடையவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் எட்நூத்தி பதினாலு காந்தகார் கடத்தல் சம்பவத்துல பணைய கைதிகள் மாற்றப்பட்ட போது அவன் இந்தியாவிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறான். ஆனா இந்த தடைகள் பாகிஸ்தான்ல வெறும் பெயரளவிலேயே இருக்கு. ஹபீஸ் சையத் மற்றும் மசூத் அசார் தீவிரவாதி பாகிஸ்தானுக்குள்ள சுதந்திரமாக சுற்றி தெரிகிற மட்டுமில்லாம பாகிஸ்தான் ராணுவத்துடைய ஆதரவுடன் தண்டனை இல்லாம தங்கள் அமைப்புகளை இயக்குறாங்க. இது குறித்து பிலாவல் பூட்டோ அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இவங்க மேல பாகிஸ்தான்ல நடக்கும் வழக்குகள் பயங்கரவாத நிதி தொடர்பானவை. ஹபீஸ் சையத் மற்றும் மசூத் அசார் ஆகியோரை எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துக்காக வழக்கு தொடர்வது கடினம். ஏன் அப்படின்னா India ஒத்துழைக்கல, விசாரணை நடத்த India வந்து ஒத்துழைக்க மறுக்கிறாங்க. ஆதாரங்களை சமர்ப்பிப்பதும் எல்லை தாண்டி தீவிரவாதத்தில் ஈடுபட்டார் அப்படிங்கிறத நிரூபிக்க இந்தியாவிலிருந்து சாட்சியம் அளிக்க நபர்கள் வருவதற்கும் முக்கியம். இதுக்கு India வந்து ஒத்துழைக்க தயாராக இருந்தாங்கன்னா எந்த ஒரு தனி நபரையும் நாடு கடத்துவதில் எந்த ஒரு தடையும் இருக்காது அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஹபீஸ் சையத் மற்றும் மசூத் அசார் பாகிஸ்தான்லேயே சுதந்திரமாக உலா வருவதாக சொல்லப்படுது. இது குறித்து கேட்டபோது லஷ்கர் இ தொய்பா தலைவர் ஹபீஸ் சையத் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாகவும் ஜெய்ஷ் இ முகமது தலைவர் மசூத் அசார் ஆப்கானிஸ்தான்ல இருப்பதாகவும் பிலாவல் பூட்டோ அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. ஆனா உளவு தகவல்களின் அடிப்படையில பார்த்தோம்னா இரண்டு பேருமே பாகிஸ்தான்ல வந்து சுதந்திரமாக சுற்றி தெரிகிறதும் அது மட்டும் இல்லாம பல தீவிரவாதிகளுக்கு வந்து பயிற்சியை கொடுத்து அது India மேல தாக்குதல் நடத்துறதுக்கு அவங்களை ஏவி விட்டுட்டு இருப்பதாகவும் சொல்லப்படுது. அதனால விரைவில் வந்து அதாவது மயிலே மயிலே இறகு போடு அப்படின்னா பாகிஸ்தான் வந்து எந்த ஒரு செயலையும் செய்யாது. அதனால விரைவில் ரா மூலமாக இவங்க இரண்டு பேர்த்தையும் தீர்த்து கட்ட India முடிவு செய்யும் அப்படின்னு பல வல்லுநர்கள் சொல்றாங்க. அதனால கூடிய விரைவில் இந்த இரண்டு பேர்த்தையும் இந்தியாவுக்கு எதிராக கொடூரங்களை செஞ்ச இந்த இரண்டு அரக்கன்களையும் India வந்து போட்டு தள்ள வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதைத் தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, சமீபத்தில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பஹல்காம் தாக்குதல் குறித்த கண்டனம் வந்து தெரிவிக்கப்படலை அப்படிங்கிறதுனால India வந்து இந்த கூட்டறிக்கையில கையெழுத்திட மறுத்துட்டாங்க. இதனை அடுத்து தான் பிரிக்ஸ் மாநாட்டில் இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதனை அடுத்து தான் பிரிக்ஸ் பிரகடனத்துல India வந்து கையெழுத்திட்டு இருக்காங்க.
India, Russia, China, Iran, Pakistan, Uzbekistan, Tajikistan, Belarus உள்ளிட்ட நாடுகள் அடங்கிய அமைப்பு தான் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு. இந்த அமைப்புடைய மாநாடு சில நாட்களுக்கு முன்னாடி China வில் நடைபெற்றது. India விலிருந்து நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பங்கேற்றிருந்தார். ஆனா இந்த மாநாட்டில் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தையும் பஹல்காம் தாக்குதல் குறித்தும் எந்த கண்டனமும் தெரிவிக்கப்படலை. இதனை அடுத்து தான் இந்த கூட்டறிக்கையில India சார்பில் ராஜ்நாத் சிங் அவர்கள் கையெழுத்திட மறுத்துட்டாரு. இந்த விவகாரம் பூதாகரமாக வெடிச்சிருந்துச்சு. இந்த நிலையில தான் தற்போது நடைபெற்ற பிரிக்ஸ் மாநாட்டில் பஹல்காம் தாக்குதல் குறித்து கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதனையடுத்து தான் பிரிக்ஸ் கூட்டறிக்கையில India கையெழுத்திட்டிருக்காங்க. பிரிக்ஸ் பிரகடனத்துல ஜம்மு காஷ்மீர் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த பயங்கரவாத தாக்குதலை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம். இதுல இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டாங்க மற்றும் பலர் காயமடைஞ்சாங்க அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருந்திருக்கு. ஆனா இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தான் காரணம் அப்படின்னு India தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வர்றாங்க. இது வந்து பிரிக்ஸ் நாடுகளுடைய அறிக்கையில சொல்லப்படலை. அதுக்கு பதிலாக பயங்கரவாதிகளுடைய எல்லை தாண்டிய செயல்பாடுகள், பயங்கரவாதத்துக்கு நிதியுதவி மற்றும் அவங்களுக்கு புகலிடம் கொடுப்பது உள்பட அதன் அனைத்து வடிவங்களையும் வெளிப்பாடுகளையும் பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதற்கான எங்களுடைய உறுதிப்பாட்டை நாங்கள் மீண்டும் உறுதிப்படுத்துகிறோம் அப்படின்னு பிரிக்ஸ் தலைவர்கள் தங்கள் அறிக்கையில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. பிரிக்ஸ் மாநாட்டில் பங்கேற்றிருந்த பிரதமர் Modi அவர்கள் பயங்கரவாதிகள் மீது பொருளாதார தடைகளை விதிப்பதில் எந்த தயக்கமும் இருக்கக்கூடாது, பயங்கரவாதத்தால பாதிக்கப்பட்டவர்களையும் பயங்கரவாதத்துக்கு ஆதரவாளர்களையும் சமமாக நடத்த முடியாது, தனிப்பட்ட அல்லது அரசியல் ஆதாயத்துக்காக பயங்கரவாதத்துக்கு சைலண்டாக ஆதரவளிப்பது, பயங்கரவாதிகள் அல்லது பயங்கரவாதத்தை ஆதரிப்பது எந்த சூழ்நிலையும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி பிரதமர் Modi அவர்கள் China வுக்கு முன்னாடியே நின்றுட்டு China வை கடுமையாக எதிர்த்து பேசியிருக்கிறாரு. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.